அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிரா குகை. நபிக்கு வயது நாற்பது நெருங்கியது. அவர் தனிமையில் சிந்திப்பார். சத்துமாவையும் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு மக்காவில் இரண்டு மைல் தூரமுள்ள நூர்மலை ஹிரா குகைக்கு செல்வார். அந்த குகை நான்கு முழ நீளம், ஒன்றே முக்கால் முழ அகலம் கொண்டது. ரமலானில் அங்கு தங்கி இந்த பூமியையும் வானத்தையும் படைத்தவன் யார் என ஆழ்ந்த யோசனை செய்தார். இந்த சமுதாயம் இணை வைக்கும் இழிவான கொள்கையை பலவீனமான கற்பனையையும் அவர் மனம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மன திருப்தியும் வாழ நடுநிலை வாழ்க்கையும் அவருக்கு இருக்கவில்லை. தனிமையில் அவர் சிந்திப்பது அல்லாஹுவின் ஏற்பாடு. இதற்கு முன் வியாபாரம் செய்து வந்தார். இப்போது அதை விட்டுவிட்டு தனிமையில் சிந்தனை செய்வார். நபித்துவம் கிடைக்க மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே அவர் சிந்தனையில் அல்லாஹ் ஆழ்த்தினான். நுபுவத் அருளப்பட்டது. அதன் அடையாளம் அவற்றில் சில மக்காவிலுள்ள கல் ஒன்று அவர்களுக்கு சலாம் கூறி வந்தது போல உண்மையான கனவு கண்டார். பிறகு அதிகாலை விடியலை போன்ற நிதர்சனமாக நடந்துவிடும். இதே நிலைமை ஆறு மாதம் கழிந்தன. நபித்துவம் அது ஹிரா குகையில் அவர்கள் தனிமையில் மூன்று ஆண்டு ரமலான் மாதம் அல்லாஹ் அகிலத்தாருக்கு தனது கருணையை நாடினான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை சிறப்பிப்பதற்கு மேன்மை மிகு குர்ஆனில் சில வசனங்களுடன் வானவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அனுப்பி வைக்கின்றார் அல்லாஹ்.